கொடைக்கானலில் வார விடுமுறை நாட்களில் காலநிலை மாற்றத்தால் நேற்று இரவு முதல் சாரல் மழையும் பனிமூட்டத்துடன் கூடிய கனமழையும் பெய்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக பனியும் மழையும் மாறி மாறி நிலவி வருகிறது. பல காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் பனிமூட்டத்துடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இந்த மழை தொடர்ந்து பகல் நேரங்களிலும் பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படுவதால் சுற்றுலா பயணிகளும் வாகன ஓட்டிகளும் அடர்ந்த பனிமூட்டத்துடன் கூடிய மழையினால் தங்களது வாகனங்களை இயக்க முடியாமல் திணறி வருகிறார்கள். இந்த அடர்ந்த பனிமூட்டத்துடன் கூடிய கனமழையினால் கொடைக்கானலில் குளிர்ச்சியான கால சூழ்நிலை நிலவி வருகிறது. வாகனங்களை கவனத்துடன் இயக்குமாறு பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.